அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா தங்கள் பெயர்ண்ணே?
என்ன என் பேர் பாண்டியன் அண்ணா. நம்ம பண்ண பேருன்னு பார்த்தீங்கன்னா அவர்னா ஆட்டு பண்ணை.
சரி, ஓகேண்ணே. ஓகேண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிலேருந்து 6 கிலோமீட்டரு, எட்டயபுரத்துலேருந்து 13 கிலோமீட்டரு.
ஓகே. எட்டயபுரத்துல 13 கிலோமீட்டர்.
13 கிலோமீட்டர் தான்.
ஓகேண்ணே.
நம்ம கசகுளம் நம்ம ஊர் பேரு.
ம்.
கசகுளத்தில் இறங்கணும்னா ரோட்லேருந்து 100 மீட்டர்ல நம்ம பண்ண இருக்கு.
பண்ண இருக்குண்ணே.
ஆமா.
ஓகேண்ணே. நம்மகிட்ட வந்து என்ன விதமான ஆடுகள் இருக்குண்ணே?
ஏன்னா நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொடியாடு, கொடியாடு இருக்குது.
ம்.
அது போக வந்து செம்பரி இருக்கு.
ம். செம்மறி.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி இருக்கு.
ஆமா, பொட்டுல செம்பரி இருக்கு.
சரி, ஓகேண்ணே. கொடியாட்டுல வந்து கொடியாடு எப்படி ஒரிஜினல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? சொல்லுங்க.
ஆனா ஒரிஜினலுங்கிறது நல்லா நீட்டு போக்குண்ணே.
ம், சரி.
நீட்டு போக்கு உயர்ந்தரம்.
ம்.
கலர் வந்துண்ணே நாட்டாட்லயும் இதே கலர் உண்டு, கொடியாட்லயும் இதே கலர் உண்டு.
ம். ஆ.
அதனால அந்த நீட்டு போக்கு உயர்ந்தரத்தை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும். என்னென்ன கலர்லாம் இருக்குண்ணே?
ஏன்னா கலர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முத வந்து புளியம்பூர் கலர்ண்ணே, ரெண்டாவது புள்ளப்போரு, மூணாவது வந்து கரும்போரு.
ம், சரி. ஓகே. ஆ.
இந்த மூணு தான் மெயின் கலரு.
Main colour.
ஆமா.
ஆ.
இதுக்கப்புறம் விழுற இந்த செவல நேரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிடாய் வந்து மாறி மாறி போடுறதுனால பிறக்கிற கலரு.
ஓ, கலப்பினம்.
புளியம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கிடாயை போடக்கூடாது.
ம்.
புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கிடாயை போட்டோம்னா செவல நேரத்துல குட்டி இறங்கிரும்.
ஓகே. ஆ.
அந்த கிடாயை நம்ம மாத்தி போடணும்.
ஓகே, கிடா மாத்தணும்.
ஆமா, கிடாய் மாத்தணும். கிடாய் மாத்தி போட்டா குட்டி ஒண்ணு போல இறங்கும்.
ஓகேண்ணே. பொண்ணு போல இறங்கும்.
ஆமா.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. இப்போ நம்மகிட்ட எத்தனை ஆடுகள் இப்போ இருக்குண்ணே கையில?
ஏன்னா நம்மகிட்ட இப்போதைக்கு பாத்தீங்கன்னா 102 பொருள் இருக்குண்ணே.
102 பொருள் இருக்கு.
ஆமா, 102 பொருள் செம்பரி சேர்த்து 102 இருக்கு.
ஆ.
இது போக பாத்தீங்கன்னா புருவையா 32 புருவை ஒரு கிடாயி, செனப்புருவை 15 புருவை இருக்கு.
ஆ. ஆ.
பொட்டு புருவை எட்டாயிரம் பொட்டு புருவை 15 புருவை சென்னையா இருக்கு.
ஓகே.
17 புருவை சென்னைக்கு வர பருவத்துல இருக்கு.
ஓ, நம்ம வந்து
ஒரு ரா கிடாய் இருக்கு.
ராக்கடா இருக்கு. இதெல்லாம் வந்து செம்மறி குட்டிகள் சொல்றீங்க.
ஆமா, பல் போடுற பருவத்துல செம்பரி குட்டிகளும் இருக்கு, கொடியாடு இருக்கு.
கொடியாடு இருக்கு.
ஆமா, கொடியாட்டுலயே பாத்தீங்கன்னா இப்போ வந்து 8 மாச குட்டி, 9 மாச குட்டி, சென்னை குட்டியா 30 இருக்குண்ணே.
ம். ம். 30 குட்டி இருக்கு.
ஆமா, அந்த இருக்குல உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் சென்னை.
ம், ஓகே.
இந்த இருக்குல இதெல்லாம் இன்னும் பல்லே போடல.
பல்லே போடல, எல்லாம் செனை.
ஆமா, பல்லே போடலைங்க பாருங்க.
ஆ.
பல்லு இன்னும் கூட பல்லே போடல.
இது எத்தனை மாசம் செனை இருக்கும்?
ஏன்னா இதெல்லாம் 2 மாசம் என்ன, 2 மாசம் என்ன, இன்னும் பல் போடல.
2 மாசம் செனை கன்ஃபார்ம்.
குட்டியை பாருங்க, இந்த மாதிரி காலையெல்லாம் ஊக்கமா இருக்கணும்.
ஆ. ஊக்கமா இருக்கும் அண்ணா.
ஆமா, இன்னும் பல் போடல, இன்னும் பல்லே போடல.
பல்லே போடல.
2 மாசம் என்ன, ஏன்னா 6 மாசத்துல வெட்டிருமுண்ணே.
ம், ஓகே, ஓகே. நல்லா 6 மாசத்துலண்ணே.
6 மாசத்துல வெட்டிடும்.
நல்ல வளர்த்து 6 மாசத்துல வரட்டிடணே.
6 மாசத்துல வெட்டிருமுண்ணே. 6 மாசத்துல வெட்டும் போது அது கரெக்டா ஒரு வயசு, அதாவது 2 பல்ல ஈன்றோம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. ம். ம். ரெண்டே பல்ல ஈன்றோம்.
2 பல்ல ஈன்றோம்.
10 வருஷம் கவலாம் வச்சுக்கலாண்ணே.
கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
நல்ல கலரும் கூட அண்ணே.
ஆமா, இந்த மாதிரி 30 உருப்படி இருக்குண்ணே.
30 கூட இருக்குது.
30 இருக்குது.
2 மாசம் செனையோட.
ஆமா, 2 மாசம் 30 இருக்குது.
ம்.
இதுக்கு இன்னும் கிடாயின்னு பாத்தீங்கன்னா 2 பல் கிடாயும் போடலாம்.
ஆ.
2 பல் கிடாய் 2 கிடாய் வச்சிருக்கேன்.
2 கிடா வச்சிருக்கீங்க.
2 கிடாய் வச்சிருக்கேன்.
ஓகே.
இல்ல இது எல்லாம் சென்னையத்துக்கு ஒரு தரத்து கிடாய் போகுதுனாலும் நல்ல வாடசனமான கிடாய் இந்த வாங்கி வச்சிருக்கேன்.
ம். ஓகே, ஓகே. நாடு வரட்டிட்டு இருக்கு.
ஆமா, ஆடு வெட்டிக்கிட்டு இருக்கு.
ஆ, ஓகேண்ணே.
ஆடை ஃபுல்லா வெட்ட வந்த பாருங்க, ஆடை வெட்டிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ.
எனி டைம் ஆடை வெட்டிக்கிட்டு தான் இருக்கும்.
எனி டைம் ஆடை வரட்டிட்டு தான் இருக்கண்ணே.
ஆமா ஆமா. இந்த அன்னைக்கு பாருங்க, கரெக்டாக கிடாய்க்கு வாங்கி போட்டிருக்கேன்.
ஓகேண்ணே, ஓகே. ம். இது எத்தனை மாசம் குட்டிண்ணே?
இல்லை, இது கரெக்டாக 7 மாதம் குட்டினேன்.
7 மாசம் குட்டி.
7 மாதம் குட்டி தான், நான் பல் போடலை.
ஆ, நல்ல ஸ்பீடு இருக்குண்ணே.
ஆட்டுக்கு நல்ல ஸ்பீடு, நல்ல இப்பவுமே பாருங்க எவ்வளோ உயரம் இருக்கு பாருங்க, சரியான ஹைட்டு.
நல்ல ஹைட்டு. ம் ம்
இதெல்லாம் கிடாய்க்கு விட்டோம்னா அது ரொம்ப தோரணையா இருக்கும்.
ரொம்ப தோரணை.
வால் சனமும் நல்ல நீள வாழமா இருக்கும்.
ம். கால்கான நல்லா இருக்குண்ணே.
அதனால இந்த மாதிரி இதை கிடாய்க்கு விடணும்.
கால்கான நல்லா இருக்குண்ணே.
ஆமா, இது வந்து திண்டுக்கல் கொடுக்கணும்னு வச்சிருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணே, ஓகே. திண்டுக்கல் கொடுக்குறீங்க.
ஆமா, திண்டுக்கலுக்கு வந்து இந்த சென்னக்குட்டி புள்ள ஒரு 20 குட்டி கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
திங்கக்கிழமை ஏற்றி விடணும்.
ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில விஜயண்ணனுக்கு ஒரு 30 ரூபாய் அனுப்பணும்.
ம். ஓ, 30 ரூபாய்.
இந்த வாரம் ஆஃபர் நிறைய இருக்குதுண்ணே.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் போன ட்ரிப் போன முக்கால்வாசி போன எடுக்க முடியல. எல்லாரும் தப்பா நினைச்சுக்கூடாது, எல்லாரும் மன்னிச்சுக்கணும்.
எதுக்குண்ணே?
என்ன காரணம்னா நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணே.
ஓ.
போன வாரம் டெலிவரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள்ல 7 வண்டி அனுப்பிச்சிருக்கேன்.
ம். 7 வண்டி.
4 நாள்ல 7 வண்டி அனுப்பிச்சிருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கினாண்ணே?
ஏன்னா நம்ம சேலத்துலேருந்து வந்துருந்தாங்க, திரும்ப திருச்சி மணப்பாறை, புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், திரும்ப சென்னைக்கு ஒரு வண்டி மாறி மாறி வந்துட்டாங்கண்ணே.
வாங்கினாங்க. ம் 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 ம். ஆ சரி. ஓ, மாறி மாறி வந்தாங்க.
மாறி மாறி வந்துட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வேற கொடுத்துருக்கேன், ராஜபாளையம் கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்.
வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
நேர்ல வந்து பார்த்து வாங்கிட்டு போறேன்.
நேரில் வந்து பரவிட்டு போயிட்டாங்க ஒன்றும் இல்லாமல். அதனால போன வாரம் யாருக்குமே போனும் எடுக்க முடியல, கொடுக்க முடியல.
ஆ ஓகேண்ணே.
இந்த வாரம் ஆஃபர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை பக்கத்தில் மேலூர்ல மதையான அண்ணனுக்கு வந்து ஒரு 6 ஆடு இறக்க வேண்டியிருக்கு.
ஓகே ஓகே. ம் ம். ம்.
அது போக இன்னொரு அண்ணனுக்கு ஒரு 5 பொட்டை குட்டி ஒரு கடா குட்டி இறக்க வேண்டியிருக்கு.
Okay okay.
அது போக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல சுந்தரன் அண்ணனுக்கு ஒரு 5 ஆடு இறக்க வேண்டியிருக்கு.
ம். ஓகே.
கடலூர்ல வினோத் அண்ணன் அவருக்கு வந்து 8 செம்பரி இறக்க வேண்டியிருக்கு.
ம். ஓகேண்ணே.
8 செம்பரி ஆடு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு
ஃபுல்லா 4 புல் ஆடுனேன். இந்த ஆடெல்லாம் எடுத்தீங்கன்னா 4 புல் தான்.
4 பல் ஆடுண்ணா. செம்பரி ஆடு கேட்டிருக்காங்களா அப்போ?
ஆமா, இந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாவே 4 புல் தான்.
ஆ ஆ ஆ.
இந்த செம்பரி ஆடு ஃபுல்லாவே 4 புல் ஆடு தான்.
சென்னையோ? சென்னையா இல்லை சும்மா?
எல்லாமே ஜனனே.
ஆ.
இதுல எல்லாமே ஜனம். இது ஒண்ணு மட்டும் ஜனம் இல்லை, இந்த கருப்பு மட்டும் ஜனம் இல்லை, மற்ற எல்லாமே ஜனம் தான்.
இந்த கருப்பு மட்டும் சென்னை இல்லை.
எல்லாமே 4 புல் தான்.
4 பல்லு தான்.
4 புல் தான்.
குறால் தான்.
ஆமா, 4 புல் குறால் தான்.
ம்.
இந்த இது வந்து 2 புல்லுண்ணே. இந்த ரா வந்து 2 புல்லு.
அது மட்டுமே அது சென்னை.
எல்லாமே ஜனம் தான்.
எல்லாமே சென்னை தான்.
ஆமா, இது மற்ற எல்லாமே 4 புல்லு, அது ஒண்ணு மட்டும் 2 புல்லு.
2 பல்லுண்ணே.
ஆனா அதான் பாத்தீங்கன்னா பல் சேர்ந்த மாதிரி தெரியும். அது 2 புல்லு தான்.
நல்லா இருக்குண்ணே. வளர்ப்பு இருக்குண்ணே.
ஆமா, நல்ல வளர்ப்பு.
ஓ ஓகேண்ணே, ஓகே.
மேய்ச்சலுக்கு அருமையான மேய்ச்சல்.
ம்.
அதே மாதிரி இந்த வாரம் கன்னியாடு கேட்டிருக்காங்கண்ணே.
யார் கேட்டிருக்காண்ணே?
கன்னியாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்ராஸுக்கு கன்னியாடு கேட்டிருக்காங்க.
ம்.
அது போக நம்ம லோக்கல்ல வெம்பூருக்கு போய் கன்னியாடு கேட்டிருக்காங்க.
ஆ ஓகே.
அதனால கன்னியாடு இப்போ எடுத்து போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ வெளியில இருந்து கன்னியாடு வருது.
வருது, வந்துட்டு இருக்கண்ணே.
ஆமா ஆமா.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகே.
அதனால ஆடுகள் நிறையா இருக்குண்ணே.
ஓகேண்ணே.
ஆப்பரும் அந்த மாதிரி குறையில்லை.
குறையல. இப்போ வந்து நம்மகிட்ட ஆடுகள் வாங்கிட்டு போறாங்க.
ஆமா ஆமா.
வாங்கிட்டு போனோடனே அவங்க கிளைமேட்டுக்கெல்லாம் எப்படி தாங்குதா இல்லையா எப்படி?
இன்னும் கிளைமேட்லாம் தாங்குதானே பிபிஆர் கண்டிப்பா போட்டே ஆகணும்ண்ணே.
பிபிஆர்.
போடலைன்னாலும் தாங்க மாட்டேங்குது.
ஆ.
இத்தனைக்கு நான் பாத்தீங்கன்னா தடுப்பூசி போட்டு தான் கொடுத்து விடுறேன். பிபிஆர், அதாவது பிபிஆர் போட சொன்னவங்களுக்கு மட்டும் தான் பிபிஆர் போடுறேன்.
ம்
மற்றவங்களுக்கு நம்ம அதாவது மூக்கொடிப்பு கழிச்சல் கழியக்கூடாதுன்றதுக்காக தடுப்பூசி போட்டு கொடுத்து விடுறேன்.
ம் ம் ம்.
ஒரு 15 நாள் டைம் ஊசி போட்டு 15 நாள்னு அவங்க ஒவ்வொருத்தரும் ரொம்ப அவசரப்படுறாங்க. அவசரப்பட்டாலும் நம்மளால கொடுக்க முடியாது. என்ன காரணம், ஊசி போடாம ஏற்றி விட்டா நாளைக்கு கம்ப்ளைண்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே. ஓ, கம்ப்ளைண்ட் ஆயிருதுண்ணே.
தம்புல கண்டிப்பா ஆகும்ண்ணே. ஏன்னா இந்த ஆடுகளை பொறுத்தளவுனே தொழு தொழு மாறினோன்னு தடும் பிடிக்கும்ண்ணே.
ம் ம் ம். தடுமம் பிடிக்கண்ணே.
ஆமா, அதனால ஏன்னா தடுமம் பிடிக்காம இருக்கிறதுக்குன்னா நம்ம சுடுதண்ணி இருக்குல்லண்ணே, சுடுதண்ணி 3 நாளைக்கு கொடுக்கணும்ண்ணே.
ஓகே. தடுமம் பிடிக்காம இருக்க என்னென்ன செய்யணும்? ம்.
3 நாளைக்கு கொடுத்தாலுமே தடும் பிடிக்கத்தான் செய்யும்ண்ணே.
ஓகே. ஆ.
தடும் பிடிச்சா அதுக்கு நம்ம டானிக்கை பாட்டிலும் மாத்திரை இந்த வாட்டி கொடுத்து தான் விட்டோம்ண்ணே. இப்போ கொடுக்குற இடத்துக்கு எல்லாத்துக்குமே டானிக்கையும் கொடுத்து விடுறோம்.
ஓ, டானிக்கு. ம் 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 ம்
இந்த அதாவது காய்ச்சல், இருமல், கழிச்சல் இந்த மூணுக்கும் டானிக் கொடுத்து விடுறோம்.
ம் ஓகே.
அது போக மாத்திரையும் கொடுத்து விடுறோம்.
மாத்திரையும் கொடுத்துருந்தீங்க.
அதனால இழப்பீடு இந்த வாட்டி இழப்பீடு யாருக்கும் இல்லை, எல்லாமே கொடுத்து தான் வரோம்.
ஓ, எல்லாமே கொடுத்து வரீங்க. இப்போ நீங்க நேரடியா இருக்குறீங்களா இல்லை ஆள் தான் அனுப்புறீங்களா?
ஏன்னா மெட்ராஸுக்கு வந்து நான் போக முடியலண்ணே.
ஆ,
மற்றபடி லோக்கல் நம்ம புதுக்கோட்டை, தஞ்சாவூர் வரைக்கும் நான் போறேன்.
நீங்க தான் போறீங்க.
தஞ்சாவூர், திருப்பூர்.
ஆ, திருப்பி.
போன வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் இறக்கிருக்கேன். திருப்பூர் சொல்ல மாட்டேன், திருப்பூர் அவினாசி பிரசன்ட் இறக்கிருக்கேன்.
ஆ. ஓ ஓ ஓ ஓ.
ஆமாம், அவினாசி பிரசன்ட் இறக்கிருக்கேன்.
ம்
கோயம்புத்தூர்ல விக்னேஸ்வரனுக்கு இறக்கிருக்கேன்.
ம்.
திரும்ப ஈரோட்டில் ஒரு அண்ணனுக்கு இறக்கிருக்கேன்.
Okay okay.
ஆமாம், போன வாரம் ஃபுல்லாக டெலிவரி ஒரு 9 டெலிவரிண்ணே.
ரொம்ப டெலிவரி இறக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், ஒரே வாரத்தில் 9 இறக்கிருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணே. எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓகே, எந்த வித பிரச்சனையும் இல்லை.
அதான் எந்த பிரச்சனையும் இல்லை.
அவ்வளோ காடு போறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏண்ணே.
ஏன்னா நம்ம போறது வந்து வெளியால் அனுப்ப மாட்டோண்ணே.
ம்
நம்ம டிரைவர் வந்து நம்ம சொந்த டிரைவர் தான், தங்கச்சி மாப்பிள்ளை தான் போறாப்புல.
ம் ம்
அதனால கிளீனாக போற இடத்துல லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சா ஒன்று வேப்பந்தலையை உரிச்சு கட்டியிருந்தாங்க ஆடுகளுக்கு.
ம். சரி.
அதே மாதிரி பக்கெட்டு கொண்டு போய் தண்ணி அடிச்சு தண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ.
கோதுமை தவிடு 5 கிலோ பையில வச்சு கொடுத்து விட்டுருவேன்.
ஓகே.
அந்த நிப்பாட்டுற இடத்துல தண்ணி அடிச்சு அதை தவிட போட்டு தண்ணியை வச்சு குழையை கட்டி நீட்டாக கொண்டு போறாங்க.
ஆ ஆ.
அதனால எந்த இழப்பீடும் இல்லைண்ணே, இழப்பீடும் இல்லை.
ஓகே ஓகே. எந்த இழப்பீடும் இல்லை. சரிண்ணா, இப்போ நீங்க வந்து இப்போ ஆடுக்கு என்ன தீவனம் கொடுத்துருக்கீங்க, இப்போ கொடுக்கீங்க?
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி போட்டு போட்டிருக்கேன்.
ஓ, பட்டன் போட்டு போட்டிருக்கீங்க.
ஆமா, பட்டாணி போட்டு, அதாவது இந்த பட்டாணி போட்டுங்கிறது வந்து மேய்ச்சலுக்கு போகாதனால போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே.
மற்றபடி நம்ம ஆடு மேய்ச்சல் ஆடு தான், ஃபுல்லாக மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் ஆடு தான். ஓ, நீ வீடு எடுக்கிறதுக்காண்டியே மேய்க்கல,
வீடியோ எடுக்கிறதுக்காக போட்டு போட்டிருக்கேன். 10 மணில அதனால போட்டு போட்டிருக்கேன்.
இல்லைன்னா அவுத்து விட்டுறீங்க.
ஆமா, கண்டிப்பா. அதே மாதிரி நம்மளை வீடியோ காலில் பார்க்கணும், ஆடை பார்க்கணும், மேய்ச்சல்ல பார்க்கணுங்கிறவங்க கண்டிப்பான முறையில் சாயந்தரம் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் வீடியோ காலை பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ. ஓகேண்ணே.
ஆமா, 6 மணிக்கு மேலே யூடியூப் வீடியோ கால் காட்ட முடியாது.
ம்
அதனால கரெக்டா 4:30 மணிக்கு மேல 6 மணி வரைக்கும் வீடியோ காலை யாருனாலும் சரி வீடியோ காலில் பார்க்கலாம், மேட்சை தள்ளிலே பார்க்கலாம், எப்போனாலும் ஃபோன் பண்ணலாம்.
ம். வீடியோ காலில் பார்க்கலாம். ஓகே ஓகே ஓகே. ஆனால் நீங்கள் எனி ஃபோன் எடுக்கல நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமா, ஏகப்பட்ட போட்டு எடுக்க முடியலண்ணே.
ம்.
என்ன காரணம்னா நான் வீடியோ காலில் காட்டிட்டு இருக்கும்போது ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ, எடுக்க முடியாது.
அப்படிங்கும்போது அதெல்லாம் எடுக்க முடியாது. மிஸ்காலை பார்த்து கூப்பிடலாங்க. மிஸ்காலை பார்த்து கூப்பிடுறதுக்கு ஒரு மிஸ்கால் இருக்குன்னா கூப்பிடலாம்.
ம் ம்.
ஏகப்பட்ட ஃபோன் வருது. ஆனால் மிஸ்காலையும் நான் தவற விட்டுருந்தேன்.
ஓ, வாட்ஸ்அப்பில் ஏதாவது உங்களுக்கு அனுப்புனா பிரச்சனை இல்லைங்களா? அப்போ நீங்கள் பார்த்துருவீங்களா?
வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம்னா எனக்கு திருப்பி அனுப்ப தெரியாதுண்ணே.
ஓ, அனுப்ப தெரியாது.
ஆமா, வாய்ஸ் மெசேஜ் தான் போடணும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமா, இந்த ஆடுக்கு பாருங்க, இந்த ஆடுக்கு 2 கடா குட்டினே.
ம். இது எத்தனை பல்லு ஆடுனே?
நீ பறிச்சு எழுந்துருச்சுண்ணே.
பல் சேர்ந்துருச்சு.
ஆமா,
இது ரெண்டு ரெண்டு கிடா குட்டி இருக்கு அப்படித்தானே?
இதுக்கு வந்து 2 கடா குட்டினே.
ஆ ஆ.
இதுக்கு 2 கடா குட்டி இருக்குன்னா, அதாவது நான் ஆடுன்னு எடுத்தானே 2வது ஈத்து 3வது ஈத்து ஆடு தான் வாங்கணும்னு.
ம் ம்.
அதுக்கு தான் குட்டி வளர்ப்பு மெயினா இருக்கு.
ஓகே. ஆ.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஈத்து எடுக்கலாம்னா அந்த பால்ச்சரம் ஆடு எங்களுக்கு தான் தெரியும். அதை பார்த்து கொடுத்தா வளர்க்கும்.
Okay okay. ஆ ஆ ஆ.
ஒவ்வொரு இது ஃபர்ஸ்ட் ஈத்து வளர்க்காது, குட்டி சுமாராக தான் வளர்க்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இதெல்லாம் தலையத்து தான்.
ம்
தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 குட்டி 2 குட்டி போட்டு ஜம்முன்னு தான் வளர்த்துருக்கு.
ம் ம்.
பல் 4 பல் தான்.
பல் நாலு பல்லு தான்.
ஆமா, 4 பல் தான்.
ஆ.
குட்டியை பாருங்க, குட்டி நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இன்னொரு குட்டியை காணுமே, இன்னொரு குட்டி அந்த அடிக்கு பாருங்க.
இது இன்னொரு குட்டி என்ன? ஆ, ஓகே ஓகே. மொத்தம் வந்து கிடா குட்டியா பெட்டை குட்டியாண்ணே?
என்னன்னா, இல்லை இது வந்து கிடா குட்டினே, ஒன்று பொட்டை குட்டினே.
ஆ ஆ, அது பெட்டை, ஒரு பெட்டை குட்டிண்ணே.
ஆமா, அந்த குட்டியை காட்டுற மாதிரி குட்டி இந்த மாதிரி வளர்க்கணும்னே.
தலையத்து குட்டிண்ணே.
தலையத்து குட்டி
ஆனா அப்படி தலையத்து மாதிரி தெரியலண்ணே.
அது மாதிரி தலையத்தினே யாரும் சொல்ல மாட்டாங்க.
நல்லா சூப்பரா வளர்த்துருக்கேண்ணே.
குட்டி எப்படி வளர்த்துருக்கு பார்த்தீங்களா?
ம், அருமையா.
ஒன்று வந்து கிடா குட்டி, ஒன்று.
குட்டி குட்டி ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆமா, ஏன்னா பல்லு நாலே பல்லுண்ணே, நாலே பல்லு.
நாலே பல்லு.
அது பாருங்க, ஒன்று புளியம்போரு, ஒன்று புள்ளப்போரு, ஒன்று தாய் மாதிரி, ஒன்று வந்து தாப்பன மாதிரி.
ம். தகப்பன் மாதிரி.
ஆமா, குட்டி இந்த மாதிரி நல்லா கலராக இறங்கும்.
ம், ஓகேண்ணே.
குட்டி எப்படி வளர்த்துக்கு பார்த்தீங்களா?
நல்லா ஜம்முன்.
தலையத்து குட்டி தான். குட்டி இந்த மாதிரி ஜம்முன்னு வளர்க்கணும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
இப்படி வளர்த்தா தான் அந்த ஆடு பால் சரம் இருக்கு.
ஓகே, இப்படி வளர்க்கணும்.
பால் சரம் எல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடாது.
அப்படி ஆடை வந்து நீங்க தெளிச்சு தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இதே தெளிச்சு பார்த்து தான் வாங்கி கொடுக்க முடியும்.
ஆ.
பெரும்பாலும் முட்டைக்காம்பு ஆடு தான் நம்ம அதிகமாக எடுத்து கொடுக்க முடியும்.
ஓகேண்ணே.
இந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா மடுக்கட்டு, சரியான மடுக்கட்டு.
ஆ.
அது மாதிரி இதுலலாம் பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் பால் இருக்கும்.
ஓ, அவ்வளோ இருக்கும்ண்ணே.
எல்லாம் 1/2 லிட்டர் பால் கேரண்டியா இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அது மாதிரி இந்த இருக்கு வரைக்கும் இந்த ஆடுலாம் முட்டைக்காம்பு ஆடு சரியான பால்.
ஆ.
எல்லாருமே பால் சத்து கேரண்டியான ஆடு தான். காம்பை பாருங்க, என்னண்ணா என்ன அதெல்லாம் 4 மாசம் செனண்ணே.
இந்த ஆடு இந்த ஆடு இந்த ஆடு இந்த ஆடு 4 மாசம் தானே. ஓகே.
ஆமா, 4 மாசம் செனை. ஆடு வளர்ப்பு குட்டி வளர்ப்பு நங்கூரமா இருக்கும்.
ம் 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 ம். இது ஜம்முன்னு இருக்குண்ணே.
அது மாதிரி தலையத்து குரல் நிறைய கிடக்கு.
இது 3 குட்டியா?
என்னண்ணா இதோட குட்டி கொடுத்தாச்சுண்ணே.
ஆ. அது 3 குட்டி போடுமா 2 குட்டி போடுமா?
ஏன்னா 3 ஓடும்ண்ணே, தாராளம் 3 ஓடும், தாராளம் 3 ஓடும்.
3 குட்டி ஆடு அப்படிதானே? ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
நாம இந்த வரைக்கும் இது தலைச்ச முறாலு ஒரு கிடா குட்டியோட கிடக்கு.
ஆ. ஒரு கிடா குட்டியோட இருக்கு.
ஆமா, ரெண்டே பல்லு.
2 பல்லுண்ணே. இப்படி குட்டிலாம் வாங்கினா நம்ம வந்து 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆமா, ரெண்டே பல்லு. 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓகேண்ணே. அடர் தீவனம் கொடுத்த நிறைய குட்டிகள் இருக்குங்க, அது எப்படிண்ணே?
நம்ம தாரம்
ஆ.
வளர்க்கலாம், வளர்க்க கூடாதுன்னு இல்லை.
ம்.
அதாவது பண்ணையில வளர்த்து இருக்கிற ஆடு தான் அவங்களுக்கு ஆகாது.
ஆ.
நம்ம மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடு வந்து எந்த சீருக்கும் பண்ணைக்கு வளர்த்துக்கலாம்.
ஓகேண்ணே. இல்லைண்ணே, அடர் தீவனம் நிறைய கொடுத்துதாங்களா, அது எப்படி கொடுக்கணும்னு நான் கேட்குறேன்.
100 கிராம் முதல் ஸ்டார்டிங் வந்து 50 கிராம் கொடுத்து பழகணும்.
ஆ. ம், சரி.
அதாவதுன்னு மக்காச்சோளம் போட்டாலும் சரி, அரிசி போட்டாலும் சரி, பாசி பயிர் உளுந்து எது போட்டாலும் சரி, எல்லாமே அடர் தீவனத்தை சேர்ந்தது தான்.
ஆ. ஆ ஆ. ஆ, ஓகேண்ணே.
அதனால தனித்தனியா போடக்கூடாது.
ம் ம் ம்.
மொத்தத்திலே 50 கிராம்,
மொத்தத்துல 50 கிராம் அதிகமாக போட்டுறக்கூடாது.
அதிகமா போடக்கூடாது. அப்படி இல்லையா முதல் நாள் 50 கிராம் போட்டு பார்க்கணும். மறுநாள் பெருஞ்சாணியா போடுதா புளிக்கையா போடுதான்னு.
ம். ம்.
புளிக்கையா போட்டுச்சுன்னா அளவு ஏத்துக்கிடுச்சு, கொஞ்சம் கூட்டிக்கலாம்னு அர்த்தம்.
ஆ. ஆ.
பெருஞ்சாணியா போட்டுச்சுன்னா அளவு கூடிடுச்சு, அதே அளவுல நிப்பாட்டிக்கணும்.
கூட்டிட்டு அர்த்தம். நிப்பாட்டிக்கணும். ரொம்ப அதிகமாக போடக்கூடாது.
ஆமா, அதிகமா போடக்கூடாது, மீடியமா போடணும்.
மீடியமா அந்த இதுலயே கொண்டு போயிட வேண்டியதான். ஓகேண்ணே ஓகேண்ணே. சரி, இந்த கிடா பத்தி சொல்லுங்கண்ணே.
போட்டோம்னா குட்டி ஒன்று நல்லா வளர்க்கும். இதே இந்த கிடாயின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே புல்லு, 2 புல்லு கிடாயி.
ம்.
இப்போ ஏன் இந்த கிடாய் எடுத்து வந்தோம்னா ஒத்த கிடாயை வச்சு நம்மளால சமாளிக்க முடியல.
ம். ம்.
இது வந்து 2 புல்லு கிடாய், ஒரு கிடாயி.
ம்.
ஆடு பார்த்தீங்கன்னா முந்தாள் வந்து ஆடு நிறைய கிடந்தது, எல்லா ஆடுமே ஒண்ணு போல பழத்துக்கு வந்துருச்சு.
ம் ம் ம். ஆ.
அதே மாதிரி ஒரு கிடாய் சமாளிக்க முடியலன்றதுக்காக இந்த கிடாய் எடுத்து வந்திருக்கு.
ம்.
இது 2 புல் தான்.
2 பல்லு தான்.
ஆமா, பழ பாருங்க, ரெண்டே புல்லு
ஆ ஆ ஆ ஓகே. இது கொடுத்தாச்சா கிடக்கா?
கிடக்கு.
இது கிடக்கு.
இதுவும் கிடக்கு, அதுவும் கிடக்கு, ரெண்டுமே கிடக்கு.
இது புளியம்பூர் தானே? ரெண்டுமே புளியம்பூர் தான்.
ரெண்டுமே புளியும் போடுதான். இது வந்து சந்தனப்பூர் சேர்ந்தது.
ஓ, சந்தனப்பூர் சந்தது.
ஆமா, சந்தனப்பூர் சேர்ந்து புள்ளப்பூர்மாங்க இதை வந்து.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமா, இதை வந்து புள்ளப்பூர்மாங்க, அது வந்து புளியம்பூர் சேர்ந்தது.
அது புளியம்பூர் சொல்லுவாங்க. ஓகேண்ணே.
ஆமா, ரெண்டுமே 2 புல் தான்.
2 பல்லு தான்.
அதுவும் 2 புல் தான், இது 2 புல் தான்.
ம்.
ஆனா அந்த கிடாய்க்கு இந்த கிடாய் பயப்படும் கொஞ்சம்.
கொஞ்சம் பயப்படும்.
ஆமா, ஏன்னா அது வந்து 3 மாசம் வீட்டில் போயிட்டு இருக்கேன், அதனால அது பழைய கிடாயினால இது கொஞ்சம் பயப்படுது.
ஓகே, கொஞ்சம் பெரிய கிடா. ஆ, ஓகே. பயப்படுதுண்ணே.
மற்றபடி குணம் நல்ல குணம்ண்ணே.
நல்ல குணம்.
கொம்பும் பாருங்க, நல்லா கட்டி கொம்பு, சண்டை ஓடாலும் செஞ்சாலும் முடியாது.
நல்ல ஓகே ஓகேண்ணே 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 ஓகே.
அதுக்காக தான் பார்த்து எடுத்திருக்கு. கிடாய் அருமையான கிடாயிண்ணே. ஆட்டுக்கு நல்ல ஸ்பீடுண்ணே.
நல்லா நல்லா கால்கள் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, கால்கையெல்லாம் நல்லா காணும்.
வால்ச்சரம் நல்லா இருக்கு. வால்ச்சரம் நல்லா இருக்கு.
ஆமா, ஆட்டுக்கு நல்லா சுட்டிப்பு நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. ம், ஓகேண்ணே ஓகேண்ணே. நீங்க எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்கீங்க அப்படிண்ணே?
ஏன்னா வியாபாரம்னு பார்த்தா இந்த வருஷத்தோட 9 வருஷ கணக்கு ஆகுதுண்ணே.
9.5.
ஆமா, 9 வருஷ கணக்கு ஆகுது.
சரிண்ணே ஓகே, நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமா, வியாபாரம் நல்லபடியா போய்கிட்டு இருக்குண்ணே.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே. சரிங்கண்ணே, நீங்க கொடுத்த நேரமே கேட்க ரொம்ப நன்றிண்ணே. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து குட்டி கேட்டாங்கன்னா அனுசரிச்சு கொடுங்கண்ணே.
சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பா கொடுத்துருவோம், கண்டிப்பா கொடுத்துருவோம்.
சரி, தேங்க்யூண்ணே.
ஆ சரி.